நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் கொத்தமங்கலம் சாலை கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 45ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 3/2/2025 அன்று கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று வந்த நிலையில் 10/2/2025 இரவு வெள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வான வேடிக்கையுடன் வீதி விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 11/2/2025 செவ்வாய்க்கிழமை காலை தமிழ் முறை ஞான வேள்வி நடைபெற்று சக்திவேல் அபிஷேகம் செய்து பக்தர்கள் சுமந்து வலம் வந்தனர். சுப்பிரமணிய சுவாமிக்கு 108 திரவிய அபிஷேகம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஓம் ஸ்ரீ குழந்தைவேல் சித்தர் பீடத்தின் குருசாமிக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீ மிதித்தல், செடல் சுற்றுதல், ஆகாய மாலை அணிவித்தல், வேல் குத்துதல், ரதம் இழுத்தல், தேர் இழுத்தல், காவடி எடுத்தல் நடைபெற்ற ஊர்வலமாக செஞ்சி காந்தி பஜார் வழியாக நான்கு முனை சந்திப்பு திருவண்ணாமலை சாலை வழியாக ஊர்வலமாக சென்றடைந்தது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.